வணக்கம். நம்முடைய தமிழ்நாடு அரசு மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக தமிழகம் முழுவதும் இந்த வானவில் மன்றத்தினுடைய செயல்பாடுகள் மற்றும் நம்முடைய வானவில் மன்றத்தினுடைய அறிவியல் மற்றும் கணிதத்தினுடைய செயல்பாடுகள் அனைத்தும் மிகவும் தமிழக தமிழகத்தினுடைய அனைத்து அரசு பள்ளிகளிலும் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த வேளையில் வெண்மணம்புதூர் அரசு உயர்நிலைப்பள்ளி, திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய வெண்மணம்புதூர் அரசு உயர்நிலைப்பள்ளியில் நம்முடைய வானவில் மன்றத்துடைய ஆசிரியர் திருமதி அல்லி அவர்கள் இங்குள்ள மாணவர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அறிவியல் சார்ந்த விளையாட்டு செயல்முறைகள், அறிவியல் சார்ந்த நம்முடைய எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லக்கூடிய பலவிதமான எக்ஸ்பெரிமெண்ட்களை மிகவும் அருமையான முறையிலும் மாணவர்களுக்கு புரிவது முறையிலும் மிகவும் சிறப்பான முறையில் மாணவர்களுக்கு செய்து காண்பித்து வருகிறார்கள். இந்த அல்லி என்றக்கூடிய வானவில் மன்ற ஆசிரியர் கடந்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய தாவரத்தினுடைய அறிவியல் பெயர், விலங்கினுடைய அறிவியல் பெயர் மற்றும் ஒரு தா ஒரு எக்ஸ்பெரிமெண்டைய, அதாவது பதங்கமாதல், ஒரு திடப்பொருள், திரவப்பொருள், வாயு பொருள், இதுல திடப்பொருளுடைய பண்புகளை பற்றிருக்கும், திரவ பொருளின் பண்புகளை பற்றிருக்கும், வாயு பொருளுடைய பண்பு, அதனுடைய கேரக்டர் சொல்லக்கூடிய அதனுடைய இயற்பியல் பண்புகள், வேதியியல் பண்புகள் அனைத்தும் மிகவும் அருமையான முறையில எக்ஸ்பெரிமெண்ட் அந்த செய்தி காட்டுகளை ரொம்ப விளக்குனாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பதங்கமாதல் என்பது ஒரு திடப்பொருள் டைரக்டாவே வந்து ஒரு வாயு நிலைக்கு மாறுவது பதங்கமாதல் என்றக்கூடிய விளக்கத்தை மிகவும் தெளிவாக சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாணவர்கள் இருந்துச்சுன்னா வானவில் மன்றத்துடைய அந்த பீரியட் வரும்போது மட்டும் மிகவும் ஆர்வத்தோடு இருப்பாங்க. மற்ற ரெகுலராக கிளாஸ் நடத்திட்டு இருக்கும்போது வானவில் மன்றத்துடைய டீச்சர்ஸ் வரும்பொழுதோ உடனே இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு ஹாப்பியான ஒரு ஒரு மூமெண்ட் இருக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செய்யக்கூடிய எக்ஸ்பெரிமெண்ட் மிகவும் எளிமையான முறையில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புரியுற மாதிரி சொல்லுவாங்க. அதனால அந்த குழந்தைகளுக்கு வந்து மிகவும் சந்தோஷமா இருக்கும். அடுத்து லாஸ்ட் பார்த்தா ஒரு அதாவது ஆசிட் அண்ட் பேஸ், அதாவது அமிலம் எப்படி இருக்கும், காரம் எப்படி இருக்கும், அமிலத்துடைய பண்புகள், காரத்துடைய பண்புகள், அதனுடைய எக்ஸ்பெரிமெண்ட்டும் நம்முடைய மேடம் வந்து சொல்லி காமிச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்ச் தூள்கள் இயக்கம் இயக்கம் அது எப்படி அது எப்படி வந்து ஸ்டார்ச் தூள் இயங்கிட்டு என்பது எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக செஞ்சு காமிச்சாங்க. அடுத்து வந்து இந்த கார்டீசியன் மூழ்கி என்று சொல்லக்கூடிய ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக அதுவும் நம்ம விளக்கமாக எடுத்து காமிச்சாங்க. இன்னும் நிறைய வந்து எக்ஸ்பெரிமெண்ட் வந்து குழந்தைகள் செல்லும் பொழுது அவனுக்கு மிகவும் ஆர்வத்தோடு இருந்தாங்க. அப்புறம் நான் வந்து லாஸ்ட் மந்த்ல வந்து ஒரு லெசன் நடத்திட்டு இருக்கிறேன். அதாவது காற்று காற்று என்ற லெசன் வந்து காற்றுடைய பகுதி பொருள் எப்படி, காற்று ஒரு கலவை என்னுடைய லெசன் நடத்திட்டு இருக்கும்பொழுது திடீர்னு வந்து அல்லி மேடம் வந்து கிளாஸ் ரூமுக்கு உள்ள வர கிளாஸ் உள்ள வரும்பொழுது எல்லா குழந்தைகளும் அந்த அல்லி மேடத்தை பார்த்த உடனே எழுந்து உடனே ஒவ்வொரு கத்த ஆரம்பிச்சாங்க. ஏன் பார்த்தீங்கன்னா வானவில் மன்ற டீச்சர் வந்துட்டாங்க, நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு செஞ்சு காமிக்கும் பொழுது அந்த அளவுக்கு அந்த அந்த ஒரு எக்ஸாம்பிளே போதும். ஏன்னா குழந்தைங்க அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கும் பொழுது இந்த வாய்ப்பை வழங்கிய நம்முடைய பள்ளிக்கல்வித்துறைக்கும் நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கும் மிகவும் நன்றியும் ஆஹ் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நிறைய வந்து இது மாதிரியா எக்ஸ்பெரிமெண்ட் செய்யலாம். இப்போ வந்து ஸ்டெம்ஸ் பார்த்தீங்கன்னா மூலமாக கிட்டத்தட்ட எல்லா தேவையான எக்ஸ்பெரிமெண்ட்லாம் நிறைய வந்து மாடல்ஸ் செஞ்சு வச்சிருக்காங்க. அவருக்கும் நன்றியும் ஆஹ் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இந்த நிலையில என்னுடைய பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் சார்பாகவும் நான் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் எஸ் பாண்டியன், அறிவியல் பட்டதாரி ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, வெண்மனம்புதூர், திருவள்ளூர் மாவட்டம். நன்றி.